திருப்பூர் மாநாடு அரசியலில் திருப்பத்தை ஏற்படுத்தும் பாஜக தலைவர் அண்ணாமலை பல்லடத்தில் பேட்டி வரும் பிப்ரவரி இருபத்தேழாம் தேதி அன்று பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் நடைபயண நிறைவு விழா பல்லடத்தில் நடைபெறவுள்ளது இந்த பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்க உள்ள நிலையில் பொதுக்கூட்டத்திற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது பொதுக்கூட்ட ஏற்பாடுகள் குறித்து இன்று பாஜக தலைவர் அண்ணாமலை நேரில் ஆய்வு மேற்கொண்டார் பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அவர் பேசுகையில் என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழா மாநாடு எழுச்சி விழாவாக இருக்கும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழாம் ஆண்டு சுதந்திரம் கிடைத்த பின்பு தமிழகத்தில் எத்தனையோ அரசியல் மாற்றம் கிடைத்திருந்தாலும் இந்த மாநாட்டிற்கு பிறகு முக்கிய அரசியல் மாற்றம் நிகழும் தமிழகம் முழுவதும் இருந்து தொண்டர்கள் வரவுள்ளனர் தொண்டர்களின் உற்சாகம் எங்களுக்கு மேலும் நம்பிக்கை ஊட்டுகிறது தேசியம் மற்றும் ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை உள்ள மக்களை கொண்ட கோவை நாடாளுமன்றத் தொகுதியில் இந்த மாநாடு உள்ளது திருப்பூரில் நடத்தப்பட்ட பொதுக்கூட்டங்கள் திருப்பத்தை தந்து இருக்கிறது அதுபோன்று என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழா திருப்பத்தை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கை உள்ளது வருகின்ற இருபத்தேழு இருபத்தெட்டு மட்டுமல்லாது மார்ச் முதல் வாரமும் தமிழகத்திற்கு பிரதமர் வருகை உள்ளது தேர்தல் தேதி அறிவிக்கப்படுவதற்கு முன்பும் பின்பும் பிரதமர் தொடர்ச்சியாக தமிழகம் வருவார் சரித்திரத்தில் இது போன்ற நிகழ்வு நடந்திருக்காது என்பதற்கு சான்றாக இந்த நிகழ்வு அமைய இருக்கிறது என் தெரிவித்தார் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் இருபத்தி ஏழாம் தேதி மத்தியானம் பன்னிரெண்டு மணிக்கு மேல வர இருக்கிறாங்க எண் மக்கள் யாத்திரையினுடைய நிறைவு விழா இங்கு நடக்கிறது மிக பிரம்மாண்டமான ஏற்பாடுகளை நம்முடைய திருப்பூர் மாவட்டத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் தலைவர்கள் பெருங்கோட்ட பொறுப்பாளர் பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தன் இருக்கிறாங்க இதுவரை சரித்திரத்துல இது போன்ற ஒரு கூட்டம் நடந்திருக்காது என்பதற்கு சான்றாக மிக பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது ஒரு மிகப்பெரிய எழுச்சி விழாவாக இருக்கும் குறிப்பாக இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் சென்று முடிந்திருக்கக்கூடிய எண்மண் எண் மக்கள் யாத்திரையினுடைய நிறைவு விழா தமிழகத்தினுடைய அரசியல் மாற்றங்களிலே ஒரு மிக மிக மாற்றமாக இருக்கும் இதுவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு எத்தனையோ மாற்றங்கள் இருந்தாலும் கூட இந்த யாத்திரை நிறைவு விழா என்பது ஒரு மிக முக்கியமான மாற்றத்தை அளிக்கும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு பிரதமர் அவர்கள் இங்க வந்துட்டு அதன் பிறகு மறுபடியும் இரண்டு நாட்கள் தமிழகத்துல இருக்காங்க இருபத்தி ஏழாம் தேதி இருக்கிறாங்க இருபத்தி எட்டாம் தேதி இருக்கிறாங்க இரண்டு நாட்கள் தமிழகத்திற்காக கொடுத்துருக்காங்க ஆனால் தமிழ்நாடு முழுவதுமே நம்முடைய தொண்டர்கள் வர இருக்கிறாங்க குறிப்பாக கொங்கு பகுதியில அதிகமாக தொண்டர்கள் ஏன்னா இந்த பகுதியில விழா நடைபெற இருக்கிறது கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்குள்ள அது வருது ஆஹ் பலடம் சட்டப்பேரவை தொகுதியில இந்த விழா நடக்க இருக்கிறது மிக பிரம்மாண்டமான ஏற்பாடுகளும் அதே நேரத்தில் தொண்டர்களுடைய உற்சாகம் எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி இருந்திருக்கிறது பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கத்தை நன்றி நிவர்த்தி சேர்க்கம் என்னவா இருக்கும் எல்லாம் நம்ம காரணம் திருப்பூர்ல வந்து இரண்டு தொகுதிகள் உங்களுக்கு தெரியும் திரு பங்கார் அடிகளார் அவர்கள் இரவு சேர்ந்த பொழுது திருப்பூர் நடக்கிற யாத்திரை ஒத்தி வைக்கப்படும் இன்னைக்கு திருப்பூர்னுடைய யாத்திரை பாத்தீங்கன்னா அந்த இரண்டு தொகுதிகளும் கூட எங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் தொண்டர்கள் எல்லோரும் என்ன கேட்டுக்கிட்டாங்கன்னா கடைசியாக எங்ககிட்டதான் முடிக்கணும் அப்படிங்கிறது திருப்பூர் மாவட்டத்தினுடைய தொண்டர்கள் தலைவர்கள் ஒரு பெரிய ஒரு போராட்டமே நடத்துறாங்க கடைசியும் எங்ககிட்ட முடியுங்க சோ கடைசியா எங்க முடிக்கிறோமோ அங்கதாங்க நான் பிரதமரை கூட்டிட்டு வரணும் அதனால பாத்தீங்கன்னா ஒன்று பிரதமர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு சென்னை முன்னூட்டையும் வந்துட்டாங்க மதுரை வந்துட்டாங்க திருச்சி வந்துட்டாங்க கோயம்புத்தூர் பகுதி வரல அதுவும் ஒரு காரணம் சோ பிரதமர் வந்து இதுவரைக்கும் எங்க வரலையும் அங்க வரணும் அதே நேரத்துல யாத்திரையினுடைய நிறைவு எல்லாம் திருப்பூர்ல இருக்க கொண்டு வரணும் மிக மிக முக்கியமாக ஆஹ் இது எல்லோருக்கும் வருவதற்கு ஏதுவான பகுதி தமிழ்நாட்டுல வந்து எல்லாரும் வந்துடலாம் இடத்துல மையப்புள்ளியில் இருக்கிறோம் ஆஹ் எந்த இருந்து நம்முடைய தொண்டர்கள் தலைவர்கள் பொதுமக்கள் வந்தாலும் வந்துடலாம் அதே நேரத்துல உங்களுக்கு தெரியும் கோவை பாராளுமன்றத்திற்கும் திருப்பூர் பகுதிக்கும் இதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஒரு நெருங்கிய ஒரு பந்தம் இருக்கு ரத்த உறவு போல ரத்த சொந்தங்கள் போல தேசிய ஆன்மீகத்தின் பக்கம் தொடர்ந்து நிற்கக்கூடிய அன்பான்பான சகோதர சகோதரிகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி எல்லாம் சேர்ந்து நம்முடைய தலைவர்கள் முடிவெடுத்திருக்கின்றார்கள் இது வந்து பல்லடத்துல நடத்தப்பட வேண்டும் அதுவும் குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமான யாத்திரைக்கு பேர் போனவர்கள் தொடர்ந்து இந்த மாவட்டத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சி இந்த பகுதியினுடைய தலைவர்கள் பாத்தீங்கன்னா திருப்பூர் பொதுக்கூட்டம் பல்லடம் பொதுக்கூட்டம் இதற்கு முன்பு கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளை பாருங்க எல்லாமே திருப்பத்தை கொடுத்திருக்கக்கூடிய பொதுக்கூட்டங்கள் அந்த பகுதியில் நடந்திருக்கு ஆனால் எங்களுடைய நம்பிக்கை எண்மண் மக்கள் யாத்திரை இந்த நிறைவு விழா ஒரு பெரிய திருப்பத்தை திருப்பூர்ல இருந்து கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு இங்கே வந்திருக்கின்றோம் நிச்சயமாக அது நடக்கும் என்கின்ற முழு கனவும் நம்பிக்கையும் எங்களுக்கு முன்னாடி உறுதி செய்யப்பட்ட திருநெல்வேலி மக்கள் யாத்திரையினுடைய நிறைவு விழா இது வந்து எங்களுடைய தொண்டர்கள் தலைவர்கள் கடுமையா உழைச்சிருக்காங்க ரத்தம் சிந்தி இருக்கிறாங்க வேர்வை சிந்தி இருக்கிறாங்க தமிழகம் முழுவதும் சென்றிருக்கிறாங்க ஆனால் இது என் மண் எண் மக்கள் நிறைவு விழா என்பதை நாம் விடக்கூடாது இந்த அதே நேரத்துல தலைவர்கள் வருவார்கள் அடுத்த நாள் திருநெல்வேலி இருக்கு தொடர்ந்து பிரதமர் வரத்தான் போறாங்க ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்கன்னா பிரதமருடைய வரவு தமிழகத்திற்கு குறிப்பாக இந்த தேர்தல் முன்பு தேர்தல் மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்த பிறகு கூட அதிகமாக வந்து இங்க சொல்லணும் காரணம் ஆழ்ந்த பத்திரிகையாளர்கள் யாத்திரையை பாத்தீங்கன்னா குங்குமண்டலத்துல தமிழகம் முழுவதுமே பெரிய வரவேற்பு தென் தமிழகத்துல டெல்டா பகுதியில மத்திய தமிழகத்துல நடு தமிழகத்துல நடுநாடு என்று சொல்லுவோம் விழுப்புரம் பகுதி எல்லாமே வந்து இந்த பகுதியில இந்த யாத்திரை பாருங்க சரித்திரத்துல இது போன்ற ஒரு நிகழ்வு நடந்திருக்காது என்பதற்கு சான்றாக இந்த நிகழ்வு அது ஒரு திருப்பதி மக்கள் திறமை எளிமே கடைசி நிகழ்ச்சியில பேசுவான் பல்லவா எட்டு தொகுதி பாக்கி இருக்கு முடித்து விட்டு நிச்சயமாக உங்களை பார்த்து எக்ஸ்பிரஸ் மொபைல் கேப் முப்பது நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும் இருபது நிமிடத்தில் சார்ஜிங் போர்ட் ஸ்பீக்கர் மைக் ரிங்கர் சரி செய்து தரப்படும் பத்து நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும் அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும் அனைத்து மாடல்களுக்கும் நானோ டெம்பர் ஹேமர் ப்ரூஃப் டெம்பர் நைன் ஹெச் டெம்பர் பிரைவசி டெம்பர் பிளெக்சிபிள் டெம்பர் எச் டெம்பர் விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும் அனைத்து விதமான அக்சசரிஸ் டேட்டா கேபிள் சார்ஜர் ஹெட்ஃபோன் ப்ளூடூத் ஸ்பீக்கர் ஆல் பிராண்ட் நெக் பேண்ட் ஏர்பட் ஸ்மார்ட் வாட்ச் பவர் பேங்க் பென்ட்ரைவ் மெமரி கார்டு போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும் எக்ஸ்பிரஸ் மொபைல் கேப் என்ஆர்பி காம்ப்ளெக்ஸ் திருச்சி ரோடு மாணிகாபுரம் ரோடு மங்கலம் ரோடு திருச்சி ரோடு அண்ணா பல்லடம்